செய்யுங்க, போராடி செய்யுங்க. நிறைய போராட்டங்கள் கர்த்தருக்குள்ளாய் வரும். ஊழியம் செய்யணுமா? போராட்டத்தை சந்திக்காம ஊழியம் செய்ய முடியாது. பரிசுத்தமாய் வாழணுமா? போராட்டத்தை சந்திக்காம பரிசுத்தமாய் வாழ முடியாது. விசுவாசத்துல போராட்டம் வரும், பரிசுத்தத்துல போராட்டம் வரும், ஆராதனையில போராட்டம் வரும், ஜெபிக்க விடாம போராட்டம் வரும், வேதத்தை வாசிக்காம போராட்டம் வரும், பல பல போராட்டம் நம்முடைய வாழ்க்கையில வரும். ஆனாலும் நல்ல போராட்டத்தை போராடினேன். அல்லேலூயா. ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். ஆகையினால நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கு என்று சொல்லுகிறார். நல்ல போராட்டம் இதெல்லாம். ஏன் வரல? ரொம்ப வெயில் அடிச்சு பாஸ்டர், ரொம்ப வெயில். இந்த வெயிலுக்குள்ள எனக்கு வரக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. போராடி தான் வெயிலுக்குள்ள வரணும். அல்லேலூயா. ஆமா, ஏன் 2 வாரமா வரல? ஒரே தலைவலி. தலைவலிங்கிற போராட்டம் வரும், அதையும் தாண்ட வேண்டியது நம்முடைய கடமை. ஏதோ ஒரு காரியம் போராடி ஜெயிக்காம உங்களால ஜெயம் எடுக்க முடியாது. ஆகையினால தான் வெளிப்படுத்தல நாம வாசிக்கிறோம், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு மறைவான மன்னாவை புசிக்க கொடுப்பேன். அல்லேலூயா. நீங்க போராடி ஜெயம் எடுத்து பாருங்க, மறைவான மன்னா. அதாவது ஞான ஸ்நானத்தை குறித்து எல்லாருக்கும் தெரியும், அபிஷேகத்தை குறித்து எல்லாருக்கும் தெரியும். இன்னும் தெரியாத எத்தனையோ மன்னாவை ஆண்டவர் வேதத்துல வைத்திருக்கிறார். அதுதான் வெளிப்பாடு. ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு மறைவான மன்னாவை புசிக்க கொடுப்பார். நீங்க வாழ்க்கையில ஜெயம் எடுத்து வேதத்தை வாசித்து பாருங்க, மறைபொருளை கர்த்தர் வெளிப்படுத்துவார். வேதத்தில் உள்ள அதிசயங்களை காண ஆண்டவரால உங்களுடைய கண்கள் திறக்கப்படும். இன்னைக்கு நிறைய பேர் வேதத்தை சாதாரணமாய் வாசிக்கிறீங்க. ஒரு சாதாரண புக்ஸா, கதை புக்கா, வரலாறு புக்காகவே வாசிக்கிறீங்க. அந்த வேதத்தை வாசிக்கும் போது நான் என் தேவனை சந்திக்கிறேன். அல்லேலூயா. வேதத்தை வாசிக்கும் போதெல்லாம் ஒரு ரகசியத்தை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்துகிறார், ஒரு காரியத்தை கட்டவிழ்க்கிறார். சத்தியம் என்கிறது எல்லாருக்கும் வெளிப்படாது. கர்த்தர் கட்டவிழ்க்கும் போது அது வெளிப்படும். எல்லாருக்கும் ஆண்டவர் பேசினது புரியல, சீசர்களுக்கு தான் புரிஞ்சது. ஆகையினால தான் கடைசி வரைக்கும் பின்பற்றினார்கள். சிலர் வந்தார்கள், சிலர் போனார்கள், சிலர் வந்தார்கள், சிலர் போனார்கள், சிலர் வந்தார்கள், சிலர் ஆண்டவரை வெறுத்தார்கள், சிலர் ஆண்டவரை காட்டி கொடுக்க விரும்பினார்கள், சிலர் ஆண்டவரை காயப்படுத்த வந்தார்கள், வார்த்தையினால சிக்க வைக்க வந்தார்கள். இப்படியே வர்றதும் போறதும் வர்றதும் போறதுமாய் இருந்தார்கள். ஆனா யாருக்கெல்லாம் சத்தியம் யாருக்கெல்லாம் வெளிப்படுத்தப்பட்டுச்சோ, மறைவான மன்னா யாருக்கெல்லாம் வெளிப்பட்டதோ, யாருக்கெல்லாம் புரிஞ்சதோ, அவர்களெல்லாம் இயேசுவோடு கூட நடந்தார்கள், இயேசுவோடு கூட இருந்தார்கள், இயேசுவோடு போனார்கள், இயேசுவோடு பேசினார்கள், இயேசுவோடு வாழ்ந்தார்கள். எத்தனை பேருக்கு புரியுது?
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு விடிவெள்ளி நட்சத்திரத்தை கொடுப்பேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ ஜெயிக்கணும். நல்ல போராட்டத்தை போராடுங்க. சும்மா பயம் மாறாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு தைரியம் சாத்ராக்குள்ளாய் வந்தது. அக்கினி சோலை என்கிற தண்டனை பார்க்கும்போது அவன் பயப்படவே இல்லை, சாதாரணமாய் பார்த்தான். இன்னைக்கு சாதாரணமான பிரச்சனையை கூட பெருசா நாம பார்க்கிறோம். சாதாரண வியாதியை பெருசா பார்க்கிறோம். சாதாரண கஷ்டத்தை பெருசா பார்க்கிறோம். செத்துருவோமாங்கிற நிலைமைக்கு, மன நிலைமைக்கு தள்ளப்படுகிறோம். எதனால? கர்த்தரை விட்டு விலகி இருக்கிறோம். ஆகையினால சின்ன காரியம் எல்லாம் பெருசு பெருசா தெரிகிறது. சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் பயங்கரமான பயம் நம்மளை தொற்றிக் கொள்ளுகிறது. ஏன் பயம் வருகிறது? முப்பிதாக்கள் எப்படி தைரியமாய் வாழ்ந்தார்கள். ஒரு பெரும் படைக்கு ஒரு நாள் சவுல் ராஜா பயப்படல. ஆனா ஒரே ஒரு கோலியாத் இப்ப எழும்பி நிற்கிறான். அவனுக்கு பயந்து போய் ஒளிக்கிறான், பயந்து நடுங்கிட்டு கொண்டு இருக்கிறான். 40 நாள் சேலஞ்ச் பண்ணுகிறான். ஒரு நாள் கூட என்னல வேணும் நீ சொல்லி தைரியமா கேட்க துணிச்சல் வரல. துணிகரமா அவனுக்கு முன்பதாக போக முடியல. காரணம், தேவனோடு இல்ல. நீ தேவனோடு இருந்தா எல்லாம் உனக்கு வேலை செய்யும். தைரிய வேலை செய்யும், விசுவாச வேலை செய்யும், வசன வேலை செய்யும், அபிஷேக வேலை செய்யும், ஆவியானவர் வேலை செய்வார். இல்லைன்னா ஒண்ணும் வேலை செய்யாது. ஒரு காலத்துல கர்த்தரோடு இருந்தா ஆவியானவர் அவனை நிரப்பினார், அவனுக்குள்ளாய் வல்லமையாய் இறங்கினார். எத்தனை பேருக்கு புரியுது? ஆகையினால எவ்வளவு முடியுமோ அறகுறையா வசனத்தை கை கொள்ளாதுங்க. வசனத்தை ரொம்ப நேசித்து வசனத்தை கை கொள்ளுங்க. தேவனை ரொம்ப நேசிங்க, ரொம்ப நேசிங்க. இந்த பயத்தின் ஆவி இன்றைக்கு வெளியே போயிரும். ஹல்லேலூயா. இந்த பயத்தின் ஆவி வெளியே போயிரும். அசுத்த ஆவிகள் எல்லாம் எரிக்கப்பட்டு போயிரும். உங்களை கலங்க பண்ணுகிற ஆவிகள் எரிக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தில்.